வழக்கம் போல திமுக தலைமையிலான கூட்டணி தேர்தல் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை முதலில் ஆரம்பித்துள்ளது. அந்த வகையில் Congress உடனான முதற்கட்ட தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை ஞாயிற்றுக்கிழமை மாலை நடக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையில் பங்கேற்க Congress மூத்த தலைவர்கள் முகுல் வாஸ்னிக், சல்மான் குர்ஷித், Tamilnadu மேலிட பொறுப்பாளர் அஜோய் குமார், தமிழக Congress கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி ஆகியோர் அடங்கிய குழு திமுக தொகுதி பங்கீட்டு குழுவை சந்தித்து பேசுகிறது. திமுக தரப்பில் டி ஆர் பாலு தலைமையிலான தொகுதி பங்கீட்டு குழுதான் பேச்சுவார்த்தையை நடத்த உள்ளது. பேச்சுவார்த்தையின் போது தாங்கள் போட்டியிட விரும்பும் தொகுதிகளின் பட்டியலை Congress நிர்வாகிகள் கொண்டுவர முடிவு செய்துள்ளனர். அந்த வகையில் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற கன்னியாகுமரி, திருச்சி, விருதுநகர், சிவகங்கை, கிருஷ்ணகிரி, கரூர், திருவள்ளூர், புதுச்சேரி தொகுதிகள் Congress இன் விருப்ப பட்டியலில் முதன்மையாக இருக்கிறதாம். தொடர்ந்து கடந்த முறை கோட்டை விட்ட தேனி தொகுதியை இந்த முறை கைப்பற்றும் வகையில் தேனி தொகுதியை தங்களுக்கு ஒதுக்குமாறு Congress கோர உள்ளதாக சொல்லப்படுகிறது. இது தவிர்த்து நெல்லை, திண்டுக்கல், மயிலாடுதுறை, காஞ்சிபுரம், கடலூர், கோவை என மொத்தமாக பதினைந்து தொகுதிகள் கேட்க Congress முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுக தரப்பில் இந்த முறை Congress உக்கு ஒற்றை இலக்கத்திலேயே தொகுதிகளை ஒதுக்க முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன்படி குமரி, கடலூர், மயிலாடுதுறை, கோவை, தேனி, நெல்லை, புதுச்சேரி ஆகிய ஏழு தொகுதிகளை Congress உக்கு ஒதுக்கலாம் என்ற முடிவில்தான் திமுக இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. திமுக கூட்டணியில் Congress உக்கு ஒதுக்கப்படும் கோவை தொகுதியில் கமல் போட்டியிட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த Congress கட்சி கன்னியாகுமரி, விருதுநகர், திருச்சி, சிவகங்கை, கிருஷ்ணகிரி, கரூர், திருவள்ளூர், ஆரணி, தேனி, புதுச்சேரி ஆகிய பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் தேனி தவிர்த்து மற்ற தொகுதியில் Congress வெற்றி பெற்றது. ஆனால் இந்த முறை ஒற்றை இலக்கத்தில் தொகுதிகளை ஒதுக்க முடிவு செய்துள்ள பின்னணியில் கடந்த முறை Congress வென்ற கரூர், திருச்சி, விருதுநகர் போன்ற சில தொகுதிகளில் திமுகவே போட்டியிடுவதில் உறுதியாக உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனாலும் இரட்டை இலக்கம் என்பதில் Congress தரப்பும் உறுதியாக இருக்கும் என கூறப்படும் நிலையில் கேட்கும் தொகுதிகளை இழந்தால் மாற்று தொகுதிகளாக எவற்றை கேட்பது என்பது வரைக்கும் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. திமுக கொடுக்கும் தொகுதிகளை Congress ஏற்றுக்கொள்ளுமா அல்லது அதிக தொகுதிகளை கேட்டு வாங்குமா என்பது தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையே முடிவு செய்யும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.